வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Asian Paints. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் ராக்கெட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை ரெண்டாயிரத்தி நானூற்றி ஒன்றுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்றுன்னு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity zero point zero four இருக்கு. இது வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட் தான். அதே சமயத்தில் பிஇ அண்ட் பிபிஏ பார்க்கும்போது இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ நமக்கு பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். Beta score point sixty one அப்படிங்கிறதுனால நார்மல் வேலட்டிலிட்டி. ட்ரெண்ட்லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது ஒரு சிக்ஸ் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் இபிஎஸ் ஆனுவலைஸ்டாக ஃபோர்காஸ்ட் பார்க்கும்போது பதினேழு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரி ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் பர்சன்ட் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் குவார்டர்லியில ஒரு செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது quarterly revenue zero point one percent increase ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ஆறு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயி சாரி ஆறு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் நமக்கு ஒரு முந்நூறு முந்நூற்றி ஐம்பது நானூறு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பதினொன்று புள்ளி அஞ்சு அப்படின்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாலு நாலு புள்ளி மூணு வந்து கூட எடுத்திருக்கிறாங்க. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் நமக்கு பார்க்கும்போது முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு இந்த குவார்டருக்கு. இது போன குவார்டரை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட பாயிண்ட் செவன் கம்மியா இருக்கு. இப்போ நம்ம கண்டினியூஸா நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இது டிக்ரீஸ் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க.
இப்போ அடுத்த குவார்ட்டருக்கு இது ஆல்மோஸ்ட் வந்து இப்போ வந்து அந்த டிக்ரீஸ் ட்ரெண்டோட ரேஷியோ வந்து கம்மியாகிட்டே வந்திருக்கு. இப்போ வந்து இனிமேல் அடுத்த குவார்ட்டருக்கு எப்படி எடுக்க போறாங்கிறத நம்ம பார்க்கணும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து அஞ்சு புள்ளி பதினேழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷனல்ல அஞ்சு புள்ளி ஜீரோ ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா எஃப்ஐஎஸ் புள்ளி முப்பத்தெட்டு பர்சன்ட் கம்மி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்ப கரண்டா எம்எஃப் உடைய ஹோல்டிங் பத்து புள்ளி எட்டாவும் இன்ஸ்டிடியூஷனலோடைய ஹோல்டிங் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பதாவும் எஃப்ஐஐ உடைய ஹோல்டிங் பதினொன்னு புள்ளி எட்டாவும் இப்ப இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ இருநூத்தி ரெண்டு, ஃபேர் பிரைஸ் நானூத்தி பதிமூணு, கரண்ட் பிரைஸ் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி எட்டு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ஆறு புள்ளி இருபத்தி நாலுன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபி நம்ம எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் நம்ம பார்த்துருக்குறோம். யூஸ்வலாக fair price and current price ரேஷியோவில் நம்ம ரெசிஸ்டன்ஸாக ஃபீல் பண்ணக்கூடிய ரேஷியோஸ் வந்து ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு, ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு கிட்டக்க வரும்போது நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக டேர்ன் ஆயிரும். சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு பிஸ்னஸ் க்ரோத் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க ரெண்டு புள்ளி அஞ்சை உடச்சு நாலு நாலு புள்ளி அஞ்சு அஞ்சுன்னு போகிறதுக்கு வாய்ப்பு, ட்ரேடர்ஸ் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இவன் அஞ்சையும் கடந்திருக்கிறான்னா எக்ஸ்ட்ராடினரியா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்ட்டாக மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். இல்லை இதுக்கு இது வந்து இப்போதைக்கு இவங்களோட பிஸ்னஸ் ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ நமக்கு வந்து இங்கே ஃபைவ், இப்போ நம்ம அஞ்சை கடந்து போயிருக்கிறதுனால இம்மீடியட் சப்போர்ட் ரேஞ்ச் அப்படின்னு சொல்றது நம்ம ஃபர்ஸ்ட் வந்து அஞ்சு அப்படின்னு நம்ம எடுக்கலாம். அஞ்சுன்னு பார்க்கும்போது அது ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுறது ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுன்னு ரெண்டாயிரத்தி அறுபத்தி அஞ்சுன்னு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. பார்ப்போம் இவங்க எப்படி பிஹேவ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்றது வரைக்கும் நம்ம வந்து இதோட பிஹேவியரை அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்காக, வாட்ச் பண்றதுக்காக நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சுன்னு வருது. அதை ஆவரேஜ் பண்ணும்போது நமக்கு ஒன்பது புள்ளி முப்பத்தி எட்டுன்னு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற ஏழு புள்ளி இருபதோட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ரெண்டு ரூபா பத்து பைசா கூட இருக்கு. இது ஆவரேஜ் வந்து ரெண்டு ரூபா பத்து பைசா கூட இருக்கு. இதோட இன்ஃபரன்ஸ் நமக்கு ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேல பிரேக் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல கியூ ஒன்னோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் கிட்டத்தட்ட ரெண்டு ரூபா கம்மியா இருக்கிறதுனால அதோடைய ஸ்ட்ரென்த் வந்து நமக்கு கம்மியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பலம் கம்மியா இருக்கிறதுக்கு, ஏறிக்கிட்டு இருக்கிறது, அதாவது அப்சைட் மூவ்மெண்டோடைய பலம் வந்து கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
இவங்களுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இந்த இபிஎஸ் அதோட சப்சிக்வெண்ட்டாக அதை குவார்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்ட்ல இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து எண்ணூத்தி முப்பத்தி ஏழுன்னு நமக்கு இண்டிகேட் பண்ணுது. ஆனா அதை தாண்டி தான் கிட்டத்தட்ட ஒரு மூணு மடங்கு அதை தாண்டி தான் போய்கிட்டு இருக்கிறான். இப்ப நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்றோம். இங்க நம்ம எடுத்திருக்கிறது ஆர் த்ரீல இருந்து ஆர் ஃபைவ் வரைக்கும் எடுத்திருக்கிறோம். யூஸ்வலா நமக்கு வந்து ஆர் ஃபைவோட சைக்கிள் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது ஏன் அனுபவத்திலிருந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். ஆல்ரெடி அவன் ஆர் ஃபைவ் எல்லாம் கடந்து போயிட்டு தான் இப்போ வந்து கீழே வந்து கரெக்ஷன் ஆயிருக்கிறான். ஸோ இப்போ இது வந்து நமக்கு ஒரு மூமெண்ட்டுங்கிறத வந்து ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, வீக் அப்சைட் மூமெண்ட்டாக இருக்கு. அப்போ என்னென்னலாம் சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு பார்ப்போம். நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது ஆர் த்ரீல இருந்து ஆர் ஃபைவ் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். ஆர் த்ரீ ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபது, ஆர் த்ரீ ஆர் ஃபோருடைய மிட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ஆர் ஃபோர் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்னு, ஆர் ஃபோர் ஆர் ஃபைவோட மிட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு, ஆர் ஃபைவ் ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. இப்போ இவன் ப்ரீவியஸ் குவார்டரா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஆல்மோஸ்ட் இந்த மிட் பாயிண்ட்டை நெருக்கி வந்துட்டு அங்கேருந்து சப்போர்ட் எடுத்திருக்கிறான். சப்போர்ட் எடுத்தவே ஆர் ஃபோரை கடந்து மேலே இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டை கூட தொடலை, எகைன் திருப்பி வந்து அப்படியே கரெக்ஷன் ஆகிட்டு இவன் வந்து ஜூன் மாதம் பதிமூணாம் தேதியோட திருப்பி அந்த லோ கிட்டக்க வந்துட்டு அங்கேருந்து திருப்பி இவன் மேலே போனவன் ஃபர்ஸ்ட் புல் பேக் எடுத்துட்டு இப்போ மிட் பாயிண்ட்டை தொட்டுக்கிட்டு இருக்கிறான். இப்போ ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை உடைக்கிறான்னா உடைச்சிட்டான். உடைச்சிட்டு தான் இப்போ மிட் பாயிண்ட்ல நோக்கி போய்கிட்டு இருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக இவன் வந்து மேலே எடுத்துட்டு போனான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம ரெண்டு விதமாக பார்க்கணும். நமக்கு மேத்தமேட்டிக்கலாக அந்த இடத்துல வரல, இந்த கேப்பை வந்து ஃபில் பண்றானான்னு பார்க்கணும். அப்படி அந்த கேப்பை அவன் ஃபில் பண்றான்னா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதை உடச்சு போறான் அப்படின்னு சொன்னா ஆர் ஃபைவ் ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. சப்போஸ் இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன், அதனால ட்ரேடர்ஸ் வந்து இதை கரெக்ஷனுக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணணுங்கிறதுக்காக கரெக்ஷனுக்குள்ள கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஃபோர் கீழே உடைக்கும் போது நம்ம கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது ஆர் ஃபோர் ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, அதுக்கும் கீழே வந்தாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபது. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.